கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆம், இந்த நாளிலும் அதாவது நமக்கு வேதத்துல வந்து காட் வந்து ஆம், ஆம், ஆ, நம்ம ஒரு விஷயத்த பார்க்கிறோம். அதாவது நம்மளுடைய இருதயம், அதாவது அ நமக்கு வந்து என்ன இருக்கு? ஒரு இருதயம் இருக்கு. ஆம், அந்த இருதயம் நம்ம பார்க்கும்போது அது எப்படி அதை நம்மளுடைய இருதயம் அப்படின்னா என்னன்னு சொல்லலாம். அதுதான் நம்மளுடைய கோரான ஒரு ஆஸ்பெக்ட். நம்மளுடைய ஆத்மா, அ நம்மளுடைய ஆத்மாவுடைய ஒரு கோரான ஒரு ஆஸ்பெக்டை வந்து நம்ம என்ன சொல்லலாம்? இருதயம் அப்படி சொல்லலாம். வேதத்துல வந்து அ அ தேவன் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். தேவன் வந்து நம்மளுடைய இருதயத்தை பார்க்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். ஆம், ஆ, அ தாவீதை வந்து ஆம், காட் வந்து ஆம், சாமுவேலை வந்து அனுப்புவார். ஆம், ஆம், அ ஜெஸ்ஸி அவங்களுடைய பிள்ளைகள் மகன்களில் ஒருத்தரை வந்து நான் ராஜாவா, இஸ்ரவேலுக்கு ராஜாவா நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரை அபிஷேகம் பண்ணும்படியா சாமுவேலை வந்து என்ன பண்ணுவார்? ஈசா ஈசாவோட ஆம், ஆ, வீட்டுக்கு அனுப்புவார். அவர் போய் என்ன பண்ணுவார்? ஈசா வந்து உங்களுடைய மகன்களை ஒவ்வொருத்தங்களையா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆம், ஈசா வந்து ஒவ்வொரு அவங்களுடைய எல்டர் பிரதர்லேருந்து ஒவ்வொருத்தரையா சாமுவேல் கிட்ட கூட்டிகிட்டு வந்து அவங்க முன்னாடி நிறுத்துவார். ஒவ்வொருத்தவங்களும் பார்க்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு ராஜாவாக இருக்கிறதுக்கு வேண்டிய ஆ, நல்ல உயரமா, நல்ல ஒரு ராஜானா வந்து போல்டா ஒரு பார்க்கறதுக்கே ஒரு ராஜான்னு தெரியணும். ஒரு அக்ரெசிவா எல்லாருக்கும் அவர் எல்லாரும் அவங்கள பார்த்தா பயப்படணும். அந்த மாதிரி ஒரு நேச்சர் இருக்கணும். ஏன்னா இப்போ ம், எல்லாரும் அப்பதான் வந்து எல்லாருமே அப்படிப்பட்டவங்கள தான் என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான பொசிஷனுக்கு வந்து. மக்கள் வந்து ரொம்ப வீக்கானவங்கள ராஜாவா எடுத்துக்க மாட்டாங்க. ராஜான்னா ஒரு அதிகாரமா இருக்கணும். ஸோ எல்லாரோட பார்வைக்கு ராஜானா அது ஒரு நல்ல ஒரு சரீர பலத்தோட நல்ல ஒரு அவங்கள பார்க்கும்போதே வந்து இவங்க அந்த ஒரு ராஜகலை அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கணும். அப்படி அவர் சாமுவேல் வந்து அந்த அவங்களெல்லாம் பார்க்கும்போது இவங்க ராஜாவா இருப்பாங்க அப்படின்னு அவருக்கு தோணும் போதெல்லாம் காட் வந்து நான் இவங்கள தெரிந்து கொள்ளலை, இவங்கள நான் தெரிந்து கொள்ளலை, அப்படின்னு ஒவ்வொருத்தங்களையா தள்ளி இவங்கெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிடுவார். ஆனால் கடைசியில் ராஜா யாரை பார்த்துருப்பாருன்னா அந்த தாவீத ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீத தான் சொல்லியிருப்பார். இவர் தான் வந்து இஸ்ரவேலுக்கு ராஜா, இவங்க அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது, தேவன் என்ன சொல்லுவார்னா, மனுஷன் வந்து முகத்தை பார்க்கிறார், நான் வந்து அவங்க இருதயத்தை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ காட் வந்து நம்மளுடைய இருதயத்தை பார்க்கிறவரா இருக்கிறார். நம்ம இருதயம் எப்படிப்பட்டதா இருக்கு? ஒவ்வொரு மனுஷங்களுடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருக்கு? ஆ அ தாவீதே சொல்லியிருப்பாரு, தேவனே என்னை ஆராய்ந்து என்னை அறிந்து கொள்ளும். அதாவது தேவன் வந்து நம்மளுடைய இருதயங்களை சோதித்து அறிகிற தெய்வமாய் இருக்கிறார். அப்போ நம்மளுடைய இருதயத்தை யார் பார்க்கிறா? தேவன் பார்க்கிறார். மனுஷங்க பார்க்கலனா கூட யார் நம்ம இருதயத்தை பார்க்கிறவரா இருக்கிறார்? தேவன் பார்க்கிறவரா இருக்கிறார். அவருக்கு வந்து நம்மளுடைய இருதயம் வந்து விலையேற பெற்றது. நம்மளுடைய இருதயத்தை அவர் வந்து விரும்புகிறார். நம்மளுடைய இருதயத்துல வந்து வாசம் பண்ண அவர் வந்து விரும்புகிறார். அப்போ காட் வந்து நம்மளுடைய ஹார்ட்டை பார்க்கிறார், நம்மளுடைய இருதயத்தை பார்க்கிறார். ஆம், ஆம், பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா, காட் என்ன பண்ணி கொடுத்தாரு? அந்த இஸ்ரேல் ஜனங்கள் மேல ரொம்ப நேசமா வச்சு, அவங்களுக்கு வந்து அவங்களுடைய தேவன் வந்து அவங்களுக்கு நியாயப்பிரமாணத்தை எழுதி கொடுத்தார். கற்பலகையில எழுதி கொடுத்தார். ஆனா என்ன ஆச்சுன்னா, அவங்க வந்து அந்த தேவனுடைய வசனத்தை வந்து அவங்க இருதயத்துக்கு என்ன பண்ணல, எடுத்துட்டு போகல. ஆம், அத ஒரு ஒரு விதமான ஒரு ரூல்ஸ் மாரி அத பார்த்தாங்க. அத ஒரு அவங்களோட சென்டருக்கு போகல. அ அ தேவ் தே அ எப்படி சொல்லன்னா, இப்ப நம்ம வந்து ஒரு விஷயத்த செய்றோம்னா, நம்ம இருதயத்தோட முழு இருதயத்தோட செய்யலாம். இல்லன்னா, அத ஒரு விதமான ஒரு எப்படி சொல்ல, அதன் மேல நம்ம இருதயத்த வைக்காமலும் நம்ம செயல்படலாம். ஆ வெளிப்புறமா பார்க்கும்போது அது சொல்ல முடியாது. ஆம் ஆ இப்போ காடே வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆம், ஒரு விஷயம் நம்ம நன்மை செஞ்சா கூட, நம்மளுடைய இன்டென்ஷன் எப்படி இருக்கு? அந்த நன்மை செய்யும்போது நம்ம எப்படிப்பட்ட இருதயத்தோட நம்ம எந்த இருதயத்தோட நம்ம அந்த செயல செய்றோம்னு காட் பார்க்கிறவரா இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அப்படின்னா என்னன்னா, நம்மளுடைய இருதயத்துல வந்து நம்ம எவ்ளோ தூரம் நம்ம எடுத்துக்கொண்டு, நம்மளுடைய இருதயம் எப்படி ஒரு விஷயத்த செய்யும்போது நம்மளுடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருக்கு அப்படிங்கிறத மத்தவங்க பார்க்குறாங்களோ இல்லையோ, ஆனா காட் என்ன பண்றாரு? பார்க்கிறவரா இருக்கிறாரு. அப்போ நம்மளுடைய இருதயம் வந்து எப்பவுமே எப்படி இருக்கணும்? அத தேவன் பார்க்கிறவரா இருக்கிறார். அப்போ பழைய ஏற்பாட்டுல அவங்க வந்து என்ன பண்ணாங்க? தேவன் அவங்களுக்கு நியாயப்பிரமாணத்தெல்லாம் கொடுத்தாலும், அது அந்த கற்பலகையிலேயே என்ன பண்ணுது? இருந்துச்சு. அது அவங்களுடைய ஜனங்களுடைய இருதயத்துக்குள்ள என்ன பண்ணல? அது போகல. ஆனா, ஆ ஏசப்பா என்ன பண்ணாரு? நமக்காக இந்த பூமிக்கு வந்து தேவனுடைய முழு இருதயத்தையும் என்ன பண்ணார்? வெளிப்படுத்துகிறவரா கிறிஸ்து என்ன பண்ணாரு? இந்த பூமிக்கு வந்து அவர் தம்மை நமக்காக என்ன பண்ணாரு? சிலுவையில் அறையப்படும்படியா தம்மை ஒப்பு கொடுத்தார். கிறிஸ்து மூலமாய் தேவன் வந்து என்ன பண்ணார்? அவருடைய முழுமையான அவருடைய இருதயத்தை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்போ கிறிஸ்து மூலமா நாம அவர்கிட்ட வரும்போது தேவன் வந்து இப்ப என்ன பண்றாரு? கிறிஸ்து ஏசப்பா என்ன சொன்னார்? அவர் பிரதானமான கட்டளையா அவர் சொல்லும்போது என்ன சொன்னார்னா, நீங்க உங்க முழு இருதயத்தோடும் நீங்க என்ன பண்ணணும்? உங்க தேவனிடத்துல நீங்க அன்பு கூரணும் அப்படின்னு ஏசப்பா சொல்லியிருப்பார். முழு இருதயத்தோடும், முழு மனதோடும், முழு பலத்தோடும். அதுல முதல்ல என்ன வருது? முழு இருதயத்தோட நம்ம என்ன பண்ணணும்? தேவனிடத்துல அன்பு கூரணும் அப்படின்னு ஏசப்பா சொல்லியிருப்பார். அப்போ நம்ம எல்லா டைம்லயும் பார்க்கலாம், காட் வந்து நம்மளுடைய ஹார்ட்டை வந்து அவர் வந்து நம்ம இருதயத்தை அவர் நோக்கி பார்க்கிறவரா இருக்கிறார் அப்படின்றது நமக்கு தெரியுது. நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன். ஏசாயா 29வது அதிகாரத்துல 13வது வசனத்துல இருக்கு. இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையாய் இருக்கிறது. ஆமா. இது வந்து இந்த வசனம் சொல்லப்பட்ட காலகட்டம் நீங்க பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி, பின்னாடி உள்ள வசனம்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த ரெஃபரன்சஸ்லாம் அதுக்கு முன்னாடி வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, தரிசனம் எல்லாம் உங்களுக்கு முத்திரிக்கப்பட்ட புஸ்தகத்தை போல் இருக்கு. அதை ஒருவனுக்கு வாசிக்க கொடுத்தால் இது எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவான். ஸோ இதெல்லாம் வந்து என்ன காலகட்டத்தை குறிக்குன்னா, இந்த காட் வந்து அந்த புக் ஆஃப் மோர்மன் வெளி வரும்போது அதை ரீஸ்டோர் பண்ணும்போது, அது அந்த முத்திரிக்கப்பட்ட புஸ்தகம். அதை அவர் கொண்டு வரும்போது, ஜனங்களுடைய மனநிலை எப்படியா இருந்தது அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, ஆம், அ அ இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து, தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். அவர்கள் இருதயமோ எனக்கு விலகி இருக்கிறது. அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையாய் இருக்கிறது. அப்போ வந்து எப்படின்னா, காட் வந்து நம்ம சம்டைம்ஸ் எப்படியா மாறிடலான்னா, நம்ம ரொம்ப ரிலீஜியஸா மாறிடலாம். நம்ம வந்து அ அ கடவுளுக்குரிய காரியங்களையா இருக்கட்டும், இல்ல கடவுளையே நம்ம பார்க்கிறதா இருக்கட்டும், அவர சேர்றது நம்ம எப்படியா நம்ம சம்டைம்ஸ் மாறிட கூடும்னா, இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். உதடுகள்னால கனம் பண்றோம். உதடுகள்னால பிரைஸ் பண்ணுது. ஆனா காட் இருதயத்தை பார்க்கும்போது என்னவா இருக்கா? இருதயம் வந்து தூரமாய் விலகியிருக்கு. இருதயம் வந்து தேவனோட சேர்ந்து இல்ல.
அவங்களுடைய அவங்க எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையா இருக்கிறது. மனுஷர்கள் போதிச்சு அதை அவங்க அப்படியே ஃபாலோ பண்றாங்க. ஆனா அவங்க அதுல வந்து அவங்க இருதயத்தை அவங்க வைக்கல அப்படின்னு தேவன் என்ன பண்றாரு? சொல்றார். அப்ப அவர் எல்லா காலகட்டத்திலையும் நம்மளுடைய இருதயத்தை நோக்கி பார்க்கிறவரா இருக்கிறார் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. மனுஷனை பார்க்கும் போதெல்லாம் அவர் நம்மளுடைய இருதயத்தை பார்க்கிறார். நம்ம என்ன செஞ்சாலும் நம்மளுடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருக்கு, காட்க்கு தெரியும். நம்ம அவரை வந்து நம்மளுடைய இருதயத்தோட நம்ம சேவிக்கிறோமா? முழு இருதயத்தோட நம்ம நம்ம துதிக்கும் போதும் நம்ம முழு இருதயத்தோட துதிக்கிறோமா? முழு பெலத்தோட நம்மளுடைய ஹார்ட் எப்படிப்பட்டதா இருக்குன்னு காட்க்கு தெரியும். அப்போ தேவன் வந்து வேதத்துல நம்ம எல்லா இடத்துலயும் பார்க்க முடியுது. அவர் நம்மளுடைய இருதயத்தை அவர் என்ன பண்றாரு? பார்க்கிறவரா இருக்கிறார். நம்மளுடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருக்குன்னு பார்க்கிறார். அப்போ நம்ம வந்து நம்ம தேவன் கிட்ட சேரும்போது நம்ம என்ன பண்ணணும்? முழு இருதயத்தோட அவர்கிட்ட நம்ம என்ன பண்ணணும்? சேரணும். அப்படி நம்ம போகும்போது நம்மளுடைய கோர் ஹார்ட் வந்து காட் கூட செட் ரைட்டா எப்பவுமே இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம தேவன் வந்து அதுதான் பார்க்குறாரு. மற்ற எல்லா விஷயங்களை விட நம்மளுடைய இருதயத்தை அவர் பார்க்கிறவரா இருக்கிறார். அப்ப நம்ம நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணணும்? முழு இருதயத்தோட நம்ம தேவனை வந்து நம்ம நேசிக்கணும். நம்ம முழு இருதயத்தோட நம்ம என்ன பண்ணணும்? தேவனிடத்துல அன்பு கூறணும். நம்ம வந்து எதையுமே அது ரொம்ப ரொம்ப என்னது முக்கியமா இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கும், உங்களுடைய எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்து என்ன பண்ணும்? ஜீவ ஊற்றுள்ள நதிகள் புறப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கோ அப்படின்னா என்ன? நம்மளுடைய டிசையர்ஸ், நம்மளுடைய ஹார்ட், நம்ம இருதயம் எது மேல இருக்கு? உங்க பொக்கிஷம் எங்க இருக்கோ அங்கதான் எங்க உன்னோட இருதயம் இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தனுக்கு வந்து உலக பொக்கிஷத்தை அவன் சேர்க்கறதுலயே தீவிரமா இருந்தானா அவனோட இருதயமும் அதன் மேலதான் இருக்கும். மேன்மையானவைகளை வந்து அவன் தேடுறவனா இருக்கிறான். அவனோட பொக்கிஷம் வந்து பரலோகத்துல அவனுக்கு பொக்கிஷத்தை சேர்க்கணும்னு பார்த்தானா அவனோட இருதயமும் அங்க இருக்கும் அப்படின்னு ஏசப்பா சொல்லியிருப்பாரு. அப்போ நம்மளுடைய இருதயம் எங்க இருக்கு? ஒவ்வொரு நாளும் வந்து நம்மளுடைய இருதயத்தின் யோசனைகள், சாதாரண யோசனைகள் வேற, இருதயத்தின் நினைவுகள் வேற. இப்போ ரேண்டமா நம்ம யோசிக்கிற ரேண்டம் தாட்ஸுக்கும் இருதயத்தின் நினைவுகள் அப்படின்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
இருதயத்தின் நினைவுகள்னு வரும்போது நம்ம எதை டிசையர் பண்ணி நம்ம யோசிக்கிறோம், நம்மளுடைய இன்னர் மோஸ்ட் பீயிங் எதை விரும்புது, எதை நாடுது, அதுதான் இருதயம். நம்ம வந்து நம்ம இருதயத்தை எதன் மேல வைக்கிறோம் அப்படின்னு தேவன் என்ன பண்றாரு? பார்க்கிறார். நம்ம இருதயத்தை நம்ம கொண்டு போய் வேற காரியங்களையும் நம்மளால என்ன பண்ண முடியும்? வைக்க முடியும். ஆனா தேவன் என்ன சொல்றாரு? எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதிலிருந்து ஜீவ ஊற்றுள்ள நதிகள் புறப்படும் அப்படின்னு சொல்றார். ஜீவ ஊற்றுள்ள நதிகள் நம்ம பார்க்கும்போது அது வந்து ரைச்சியஸ்னஸை குறிக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். அதாவது நீதி. நம்ம நீதி வந்து இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருப்பாரு? நானே ஜீவ ஊற்று. என்னிடத்தில் வந்து ஒருவன் தாகமா இருக்கிறவன் வந்து என்கிட்ட வந்து பானம் பண்ணிக்கொள்ளுங்க. அவன் அதுக்கப்புறம் அவன் தாகமா இருக்கவே மாட்டான், அவன் பசியா இருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. இயேசு கிறிஸ்து தான் என்ன பண்றாரு? ஜீவ ஊற்று. அவரை நமக்குள்ள வச்சுக்கும் போது நம்மளுடைய மைண்டை, நம்மளுடைய ஹார்ட்டை வந்து ஏசப்பா மேல நம்ம செலுத்தும் போது, அவரை நம்ம நேசிக்கும் போது, அவருடைய அன்பை நம்ம இருதயத்துல பிரதானமா நம்ம எடுத்துக்கொள்ளும் போது, காட் என்ன பண்ணுவாரு? நம்ம ஹார்ட்ல அவன் நமக்குள்ள இருந்து என்ன பண்ணுவாரு? நீதி புறப்பட செய்வார். நம்மளை வந்து பரிசுத்தப்படுத்துவார். நம்மளுடைய இருதயத்தை என்ன பண்ணுவாரு? சுத்திகரிப்பாரு. இது ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லியிருப்பாங்க. இப்போ யாராவது ஒருத்தங்க வீட்டுக்கு வராங்கன்னா யூஸ்வலாக என்ன பண்ணுவோம்? வீட்டில் நிறைய ரூம்ஸ் இருக்கும். எல்லா ரூமும் வந்து பர்ஃபெக்டாக நீட்டாக இருக்குமான்னு சொல்ல முடியாது. சில ரூம் என்ன பண்ணிடுவாங்க, அந்த ரூம் நீட்டாக இல்லைன்னா அந்த ரூமை அடைச்சி வச்சுருவாங்க. ஏதாவதுனாலும் அது அந்த ரூம்குள்ளே போய் போட்டு வச்சுட்டு அந்த ரூமை அடைச்சி வச்சுருவாங்க. அவங்க வந்து பார்க்கும்போது அந்த ரூம் பார்க்காத மாதிரி வச்சுருவாங்க. ஸோ அப்போ ஹோல் வீடுமே நீட்டாக இருக்கானா? இல்லை. ஆனால் ஒரு ரூம் மட்டும் என்ன இருக்கும்? இதாக இருக்கும். அது மாதிரி நம்ம ஹார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஹார்ட்டில் என்ன இருக்குன்னா நிறைய சேம்பர்ஸ் இருக்குது, நிறைய பகுதிகள் இருக்கும். காட் வந்து நம்ம கிட்ட என்னத்தை எதிர்பார்க்கிறாருன்னா, நம்மளுடைய முழு இருதயத்தையும் அவர் எதிர்பார்க்கிறார். நம்மளுடைய முழுமையும் நம்ம யாருக்கு கொடுக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறார்? காட்க்கு கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறார். நம்ம ஹார்ட்ல வந்து ஏதாவது ஒரு பகுதியை வந்து இந்த பகுதி வந்து காட் உள்ள வர்றதுக்கு பெர்மிஷன் இல்லை, இது எனக்குரிய பகுதி, இந்த இடத்துல நம்ம என்ன இந்த ஒரு பகுதி ஆஃப் my life, இந்த பார்ட் வந்து அ அ காட்க்கு பிரியம் இல்லாம இல்ல அவர் வர்றதுக்கு பிரியம் இல்லாத மாரியான ஒரு இடமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு அவருக்கு வந்து அது பிரியமா இருக்காது. நம்மளுடைய முழு இருதயத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? அதான் அவர் கேட்பார். My full heart, நம்மளுடைய முழு இருதயத்தோட நம்ம அவர் என்ன பண்ணணும்? ஆ அவரிடத்துல அன்பு கூரணும். அப்ப நம்மளுடைய எல்லா லைஃப்ல உள்ள எல்லா பகுதிகளிலும் நம்ம தேவன முன்னிறுத்தி ஏசப்பாவுக்கு ஃபர்ஸ்ட்டா வச்சு நம்ம என்ன பண்ணணும்? செயல்படுகிறவர்களா இருக்கணும். எல்லா பகுதிகளிலும் நம்ம வந்து தேவனுக்கு அர்ப்பணிக்கிறவர்களா இருக்கணும். அவர் எல்லா பகுதிகளிலும் அவருக்கு பிரியமானது செய்கிறவர்களா, அது அவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட பகுதிகளா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஹார்ட் வந்து அது யாருக்குமே தெரியாது. நமக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம ஹார்ட்ல எந்தெந்த பகுதிகள்ல நம்ம காட ஃபுல்லா அலோவ் பண்ணியிருக்கோம். இல்ல இல்ல எந்தெந்த பகுதிகள் வந்து இன்னும் காட் வந்து எப்படி ஒரு கெஸ்ட் வந்து அந்த ரூம்குள்ள போக மாரி நம்ம என்ன பண்ண அடைச்சு வச்சுக்கலாம். அந்த மாரி நம்ம லைஃப்லயும் நம்ம சில பகுதிகள்ல காட் ஃபுல்லா கண்ட்ரோல் இல்லாம இருக்கக்கூடும். ஆனா அப்படி இருக்கக்கூடாது. தேவன் வந்து என்ன விரும்புறார்? நம்மளுடைய முழு இருதயத்தை விரும்புகிறார். நம்ம முழு இருதயத்தோட நம்ம அவர்கிட்ட சேரணும்னு அவர் என்ன பண்றாரு? விரும்புகிறாரு. நம்ம முழு இருதயத்தோட அவருக்கு ஒப்பு கொடுக்கணும்னு அவர் விரும்புகிறார். அதுதான் அவர் வாஞ்சிக்கிறார். நம்ம கிட்ட வேற அவர் என்ன பண்றாரு? வேற எதையுமே அவர் என்ன பண்றதில்ல, கேட்கறது இல்ல. நமக்கு ஜீவன கொடுக்கிறார். நம்மள வந்து நமக்காக எல்லாத்தையும் அவர் செய்றார். நம்ம கிட்ட அவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? நம்ம முழு இருதயத்தோட அவர்கிட்ட சேரணும். அவர்கிட்டத்துல அன்பு கூரணும். எல்லா பகுதிகள்லயும் அவருக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும் அப்படின்றது தான் ஏசப்பா என்ன பண்றாரு? விரும்புகிறாரு. ஆம், ஆம், ஆ காட் ஆம் அ ஏன்னா ஏன்னா வந்து காட் நம்மகிட்ட அப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்ல தான் என்ன பண்றாரு? இருக்கிறார். ஏசப்பா நம்மகிட்ட அப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்ல தான் அவர் இருக்கிறார். ஆ அம் அ தேவன் அவர் தேவனா இருந்தாலும் நம்ம கூட எப்படி இருக்கிறாரு? ரொம்ப க்ளோஸா அவர் என்ன பண்றாரு? இருக்கிறாரு. நம்ம கிட்ட அவர் வந்து ரொம்ப நெருங்கி இருக்கணும்னு அவர் என்ன பண்றாரு? விரும்புகிறாரு. ஆம் ஆ ஸோ அப்ப நாமளும் அவர்கிட்ட என்ன பண்ணணும்? கிட்ட சேரணும். நம்மளுடைய இருதயம் காட் முன்னாடி எப்பவுமே எப்படி இருக்கணும்? எல்லா விஷயங்கள்லயும் ரைட்டா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இருதயம் எப்படிப்பட்டதா இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம நிறைய நேரத்துல நம்ம என்ன பண்ணிடுவோம்? ஆ ம் மத்தவங்களுக்கு மத்தவங்க பார்க்கும்போது பார்வைக்கு அ மத்தவங்க they look at the out வெளிப்புற அப்பியரன்ஸ தான் பார்ப்பாங்க. அவங்களுடைய செயல்கள தான் பார்ப்பாங்க. ஆனா, அதுக்கு பின்னாடி இருக்கிற இருதயத்த வந்து அவங்க மனுஷங்களால என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. ஸோ மனுஷங்க வந்து அதுக்கேத்த மாரி ஜட்ஜ் பண்ணுவாங்க. மனுஷங்க அதுக்கேத்த மாரி என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு சூழல்ல வந்து அம் ஒவ்வொரு சூழல்ல ஒரு ஒரு மாரி இருக்கும். ஆனா காட் வந்து என்ன பண்றதில்ல, அப்படி அவர் பார்க்கிறதே கிடையாது. அவர் நம்மளுடைய இருதயத்த தான் பார்க்கிறார். அப்ப நாம வந்து காட் முன்னாடி போய் நிற்கும்போது, நம்மளுடைய இருதயம் அவருக்கு முன்பாக எப்படி இருக்குங்கிறத நம்ம நிதானித்து அறிகிறவர்களா இருப்போம். நம்ம அதுல நம்ம கவனம் செலுத்துகிறவர்களா இருப்போம். அப்போ தேவன் நம்மளுடைய இருதயம் அவர் அம் அம் எனக்கு வந்து இப்ப தானியேல குறிச்சு நீங்க பார்த்தீங்கன்னா, தானியேல் அவர் என்ன சொல்லப்பட்டிருக்கும்னா, ஆம், நீ மிகவும் பிரியமானவன். நீ ஜெபிக்க வேண்டி தொடங்கின போதே கட்டளை பிறப்பிக்கப்பட்டது அப்படின்னு தேவதூதன் வந்து தானியேலுடைய ஜெபத்திற்கு சொல்லுவான். அப்போ தானியேல் தேவனுடைய பார்வைக்கு எப்படிப்பட்டவரா இருக்கார்? ரொம்ப பிரியமானவரா இருக்கார். தானியேலுடைய இருதயம் தேவனுக்கு எப்படி ரொம்ப பிரியமுள்ளதா இருந்திருக்கு. அதனால அவர் வந்து ஜெபிக்க தொடங்கின போதே தேவன் என்ன பண்றாராம்? அவருக்கு வந்து நான் பதில் கொடுக்கணும்னு அவர் வந்து கட்டளையை அனுப்புனாராம். அப்ப என்ன பார்க்கிறோம்னா, காட் வந்து என்ன பார்க்கிறார்? நம்மளுடைய இருதயத்தை பார்க்கிறவரா இருக்கிறார். நம்ம காட் கிட்ட நம்ம ஹார்ட் எவ்வளோ செட் ரைட்டா இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். ஆம்.